வணக்கம் Jaya TV viewers. இன்னைக்கு கைமணம் எபிசோடில் ரொம்ப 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 ஸ்பெஷல் எபிசோட் இன்னைக்கு பண்ண போகிறோம். ஏன்னா இந்த வருஷத்தோட கடைசி எபிசோட், வர வருஷத்துக்கான ஸ்பெஷல் எபிசோட் ரெண்டுமே நம்ம செய்ய போகிறோம். அதில் நிறைய எக்ஸைட்டிங் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிறைய ரோலர் கோஸ்டர் இருந்தாலும் எனக்கு இல்லை நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ரோத்தும் இருந்தது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 ஸ்பெஷலாக இருக்கணும். நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கக்கூடிய இயராகவும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடுத்த படிக்கட்டை நீங்கள் எட்டி பிடிக்கிற இயராகவும் உங்களுக்கு இருக்க Jaya TV சார்பாகவும் கைமணம் சார்பாகவும் உங்கள் எல்லாருக்குமே அட்வான்ஸ் நியூ இயர் விஷஸ். இந்த வருஷம் நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்க நாங்கள் சொன்ன ப்ராஸ்பெக்டஸை தாண்டி எங்கள் எபிசோடு பாருங்கள். ஆல்மோஸ்ட் கைமணம் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயருக்கு மேலே ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இயர் இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபிஸோட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துல நாங்கள் கலக்க போகிறோம். அதுக்கான முதல் முயற்சி இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி இருபது இருபத்தி மூணை மையப்படுத்தி தான் இருக்க போது. என்னன்றதை நம்ம ஒரு லொக்கேஷனுக்கு போயிட்டு உங்களுக்கு ரிவீல் பண்ணுறோம். வாங்க. ஸோ இருபது இருபத்தி மூணு மையப்படுத்தி சூப்பரான ரெசிபிஸ் நாங்கள் ட்ரை பண்ண பார்த்து எங்கள் மைண்டில் இருந்தது ரெண்டே ரெண்டு தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், புதுசாக இருக்கணும், நீங்கள் கேள்விப்படாததாக இருக்கணும். ஸோ அதனால நாங்கள் இன்றைக்கி பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை காடை ஃப்ரை. அந்த மசாலாவில் எந்த ரெசிபியும் இல்லை. நியூ இயர்க்காக நாங்கள் ஸ்பெஷலாக உங்களுக்காக க்யூரேட் பண்ண ரெசிபி. அதுவும் இருபது காடை இருபத்தி மூணு காடை முட்டையை வச்சு ஒரு அட்டகாசமான ரெசிபி ஒரு சூப்பர் செட்டப்பில் நம்ம செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ அந்த ரெசிபி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த கல் எவ்வளோ தூரத்துக்கு போதோ அந்த அளவுக்கு எனக்கு நிறைய பணம் வரட்டும். நான் இந்த நியூ இயருக்கு ஒரு எய்ம் வச்சுருக்கேன். எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம். கேமராமேன் கண்டுபிடிக்க முடியலன்னா இன்ஃபினிட்டின்னு அர்த்தம். அப்போ கொட்டோ கொட்டோன்னு கொட்டும் உங்களுக்கும் தான். ரொம்ப பெரிய டவுட் எனக்கு. இந்த காட்டுக்குள்ளே போயிட்டு வர பார்த்து நூறு மரம் இருக்குன்னா அதில் ஆல்மோஸ்ட் அறுபது மரம் முள்ளு மரமாக தான் இருக்குது. ஏன்னே தெரியல. ஒருவேளை இந்த காட்டை காப்பாற்றுறதுக்காக அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி இருக்கான்னு தெரியல. பட் எப்போ பார்த்தாலும் போனால் முள் சரக்கு பொறுக்கு சரக்கு பொறுக்குன்னு குத்துது. வாங்க ஸ்பாட் தேடுவோம். காட்டுக்குள்ளே வந்தோடனே இந்த கல்லை பார்த்தோன்னே சின்ன வயசில் விளையாண்ட கேம்ஸ்லாம் ஞாபகம் வந்துருச்சு. கேம் என்னன்னு சொல்கிறத விட செஞ்சு காட்டுறேன். இதுதான் பொசிஷன். ஏன்னா கேமரா மேலே படக்கூடாது இல்லையா, அதனால். காட்டில் ஆடு மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம். அதுதான் நான் பண்ண போகிறேன்.
காட்டு ஆடை விட செம்ம. அப்படியே பார்த்தீங்களா, விருமாண்டி ஆடுன்னு நினைக்கிறேன். இது ஒரு குத்து குத்துனா கொடெல்லாம் வெளில வந்துடும் போல. How are you? Hi அம்மா, where is mummy? You tell me. பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. காட்டில் ஆடு மேய்க்கிறது அடுத்து என் பிஸ்னஸாக வச்சுக்கிட்டா இயற்கையோடு இருக்க முடியும்னு தோணுது. மேபி கன்சிடர் பண்ணலாம்ல. எப்படி ஜாலியாக இருக்கும்ல ஆடு மேய்ச்சிக்கிட்டு ஜாலியாக. ஓ my God, super. மேலே ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். த்ரீ ஆடு ஒன்லி ஃபார் மீ. பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கிற தலைவர். அருமையான ஒரு செட்டப்பில் அட்டகாசமான காடைகள் எல்லாத்தையும் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கருவேப்பிலை காடை ரோஸ்ட் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ அங்கே எங்கேன்னு சுற்றி லொக்கேஷனில் செட் ஆன உடனே அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாம் நாங்கள் டிஸ்பிளே பண்ணியாச்சு. ஒரு பேஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் இருக்குது. அந்த பேஸ்ட்டில் என்ன இருக்க போகுது, மசாலா என்னென்னலாம் சேர்க்கணும், இது எல்லாமே நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன். ஸோ இந்த எபிசோட் வரப்போகிற நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருபது காடை, இருபத்தி மூணு காடை முட்டை, இது எல்லாத்தையுமே நாம் ஃப்ரை பண்ண போகிறோம். சாதாரண ஃப்ரை இல்லை, நியூ இயர் இல்லையா, புது வருஷம் இல்லையா, ஒரு புது ரெசிபி இருக்கணும் இல்லையா. இந்த ரெசிபி எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. கருவேப்பிலை பேஸ்ட்டில் வந்து ஒரு ஆர்என்டி பண்ணி அது கசக்கவும் கூடாது, டேஸ்ட்டும் கொடுக்கணும், ஸ்பைஸியாகவும் இருக்கணும், க்ரீன் கலராகவும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆர்என்டி பண்ணி ஒரு அட்டகாசமான ரெசிபி தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ரெசிபி கேட்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. கருவேப்பிலை காடை ஃப்ரை, காடை முட்டையிலேயே அதை நம்ம பண்ண போகிறோம். ஒரு சூப்பராக இருக்க போது காடைக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷன். இனிமேல் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறவங்க எல்லாமே ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபி தான். செய்ய ஆரம்பிச்சிக்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கறி பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் காடையை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சைடில் எடுத்து வைக்கிறோம். கடாயில் எண்ணெயை ஊற்றி ஆல்ரெடி ஹீட் ஆகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதுதான் ப்ராசஸ். ஸோ மசாலாவை ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிறோம். முதல்ல ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். நம்ம எடுத்துருக்கிறது இருபது காடை, அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்க்குறேன்.
நெக்ஸ்ட்டு தான் மேஜிக் ஸ்பைஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து என்னென்ன சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கறி லீஃப், கொரியாண்டர், அதுக்கப்புறம் வந்து என்னென்னலாம் க்ரீன் கலரில் இருக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் குமின், அது கூட வந்து கொஞ்சம் ஃபெனல் சீட்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா, இது எல்லாமே சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பேஸ்ட் தான் மெயின் இதுக்கு. ஸோ இது எவ்வளோ ரேஷியோஸ் என்ன ஏதுன்னு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டெஃபினட்டாக பிங் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் தரேன். ஸோ இது வந்து ஒரு கறி லீஃப் மசாலா. இந்த மசாலாவை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ண போகிறோம். மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த காடைக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் பெப்பர். இப்போ நெக்ஸ்ட்டு காடை ஃப்ரைக்கு காடை முட்டை தானே சேர்க்கணும். நார்மல் முட்டை சேர்த்தா நல்லா இருக்காதுல்ல, அதனால் தேவையான அளவு காடை முட்டையை உடச்சி நம்ம அதில் போட்டுக்கிறோம். இது வந்து மசாலா வந்து காரணம் எதுவுமே இல்லை, கடல மாவு. நாம் இப்போ சிக்பி ஃப்ளார் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் போட்டிருக்கோம். வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய கடலை மாவு. கடலை மாவு நாலு டீஸ்பூன் போட்டோன்னா அதுக்கு தேவையான ரைஸ் ஃப்ளார் எவ்வளோ சேர்க்குறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் முன்னாடி இதில் சோள மாவு சேர்த்துருக்கோம். ஸோ சோள மாவு ரெண்டு டீஸ்பூன்னா கடலை மாவு நாலு டீஸ்பூன், ரைஸ் ஃப்ளார் ஆறு டீஸ்பூன், இவ்வளோ தான் ரேஷியோ. ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் கரெக்டாக இருக்கா, சால்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம காடையை போட்டு அதில் பெரட்டி எடுக்க போகிறோம். அவ்வளோதான்.
சேர்த்த கருவேப்பிலை பேஸ்ட்டு தான். கருவேப்பிலை பேஸ்ட்டில் என்னென்ன சேர்த்துருக்கோன்றது ரஃபாக உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். நீங்கள் ஒரு நூறு கிராம் கருவேப்பிலை எடுக்கிறீங்கன்னா அதில் எழுபது கிராம் கொரியாண்டர், அது கூட வந்து எப்படியா இருந்தாலும் க்ரீன் சில்லி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதை நீங்கள் பேஸ்ட்டை அரைச்சிக்கணும். அது அட்லீஸ்ட் ஃபார்ட்டி கிராம் இருக்கணும். ஸோ ரேஷியோ மறந்துடாதீங்க. நூறு கிராம் கருவேப்பிலைனா எழுபது கிராம் கொரியாண்டர், அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான சில்லி ஸ்பைஸ் வேணால் நீங்கள் முன்ன பின்ன ஏற்றிக்கலாம், அது எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. அதுக்கப்புறம் அது கூட நம்ம சீரகம் சோம்பு சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக கார்லிக் மட்டும் சேர்த்துருக்கோம், அந்த ஃப்ளேவர் எக்ஸ்ட்ரா கிடைக்குன்றதுக்காக. அண்ட் இதெல்லாமே ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை நம்ம எடுத்து இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அது கூட இப்போ தேவையான மசாலாஸ் தாண்டி உங்களுக்கு தேவையான ஃப்ளார், அதாவது நம்ம அரிசி மாவு, கடலை மாவு, சோள மாவு, இது எல்லாமே வந்து எவ்வளோ சேர்க்கணுன்றதையும் காமிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சால்ட்டை செக் பண்ணிவிட்டு
எந்த விஷயத்துக்காக நம்ம மேரினேஷன்லாம் போட்டு வச்சோமோ அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த இருபது காடையும் அருமையாக தக தக தகன்னு பொரிக்க போகிறோம். கேர்ஃபுல்லாக இருங்க. காடை இந்த மாதிரி பொரிக்க பார்த்து உள்ள மசாலாலாம் கரெக்டாக போயிருக்கான்றதை பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் இது உள்ள பார்த்தீங்கன்னா மசாலாலாம் நல்லா இறங்கியிருக்கு. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காடை இப்படி வச்சு கொஞ்ச நேரம் பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலா போயிட்டு கடாயில் ஒட்டாமல் இருக்கும். கொஞ்ச நேரம் பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வெட்டிங்கன்னா.
ஃபைனலாக நம்மளுடைய கருவேப்பிலை காடை ஃப்ரை தக தக தகன் ரெடியாக இருக்குது. இந்த ரெசிபி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டெஃபினட்டாக ஃப்ரையிங் பண்ண பார்த்து இதை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நாம் முன்னாடியே சொன்ன மாதிரி இருபத்தி மூணு காடை முட்டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். என்ன ப்ரிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா, லெமன் ரைஸ் செய்ய பார்த்து அந்த கரைசல் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் பவுடரில் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம போட்டு இந்த எக்கை டாஸ் பண்ண பார்த்து இது நல்லா ஒரு டேங்கியாக, இது ஸ்பைசி ப்ளஸ் அந்த கறி லீஃபோட பஞ்சோட இருக்க போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஃப்ரை பண்ணதுக்கு மேலே நம்ம கறி லீஃப் பவுடரும் கொஞ்சமாக பெப்பரும் போட்டு தான் சாப்பிட போகிறோம். வாங்க காடை முட்டையை ரெடி பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். ஸோ இப்போ பேனில் முட்டையை ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான எண்ணெய் எண்ணெயை சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இருபத்தி மூணு காடை முட்டையை நம்ம இதில் போட போகிறோம். ஸோ இப்போ போட்டிருக்கிறது பன்னெண்டு, நெக்ஸ்ட் பன்னெண்டு. நீங்கள் கேட்கலாம் இருபத்தி நாலு இருக்குமேனு. ஒரு முட்டையை நான் டேஸ்ட் பண்ணுவேன் இல்லையா, அப்போ இருபத்தி மூணு தானே இருக்கும். வாவ், பார்க்கவே பியூட்டியாக இருக்குல்ல. ஆட் பண்ணி திருப்பி நம்ம சிம் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். நிறைய ஆட் பண்ணாதீங்க, ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். ஜஸ்ட் ஒரு மாய்ஸ்சர் டச்சுக்காக. இந்த தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஸ்பைசஸ் இன்னொரு லெவல். ஏன்னா இப்போ நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வெட்டாக இருக்கும். இப்போ ட்ரையாக வேணும்னா அதுக்கு மேலே நீங்கள் திருப்பி பெப்பர் போட்டிங்கன்னா தான் அது உங்களுக்கு ட்ரையாக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி ரெண்டு ஸ்டேஜில் ஆட் பண்ணால் நல்லா மேலே ஒரு டெக்ஸ்சர் கிடைக்குன்றதுனால அந்த மாதிரி தான் எப்போதுமே நான் ஆட் பண்ணுறது உண்டு. வாவ், இந்த ஃப்ளேவர் வேறு மாதிரி வேறு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம எக்ஸ் எல்லாம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன உடனே ஸ்டாப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நியூ இயர் விஷஸோட உங்களுக்கு நான் இந்த டிஷ்ஷஸை டேஸ்ட் பண்ணி காட்ட போகிறேன்.
எல்லாம் அழகாக கோட்டாகி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் அந்த க்ரீனிஷ் டச்சோட. நார்மலாக நீங்கள் யோசிக்கலாம், கடையிலலாம் போகும்போது இன்னும் நல்லா க்ரீனாக இருக்குமே, ஏதாவது க்ரீன் கலர் போட்டு அதில் கலர் சேர்ப்பாங்க. இதுதான் நேச்சர். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? இதே ரெசிபி இதே ஃபார்மில் எல்லாமே ஸ்லோ குக்கிங். நீங்கள் குயிக்காக குக் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா மசாலா ஒட்டாது. ஸ்லோவாக குக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கடாயில் ஸ்பேஸ் கொடுத்து குக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட அடுத்த வருஷம் உங்களை வந்து பார்க்குறேன். Until then, bye from chef Saravanan. Tata.